அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தற்பொழுது இப்பதிவில் நாம் நோன்பு நோற்பதற்கு தடை செய்யப்பட்ட நாட்களை குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழிகளைத்தான் தற்பொழுது இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நாட்களில் நோன்பு நோற்பதை தடை செய்துள்ளார்கள். அந்த நாட்களை குறித்து தான் தற்பொழுது நாம் காண இருக்கின்றோம். அந்த வரிசையில் முதலாவதாக புகாரியினுடைய நபிமொழி தொகுப்பிலே 1197வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹதரத் அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாள் மற்றும் ஹஜ்ஜு பெருநாள் ஆகிய இந்த இரண்டு நாட்களில் நோன்பு நோற்பதை தடை செய்துள்ளார்கள். காரணம், இந்த இரு நாட்களும் மகிழ்ச்சிக்குரிய நாட்களாகும். எனவே இந்த நாளில் யாரும் பசித்திருக்கக்கூடாது. அனைத்து ஏழைகளும் அவர்கள் வயிறு நிரம்ப அவர்கள் உண்டு பருகி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த இரண்டு நாட்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்பதை தடை செய்துள்ளார்கள். அடுத்தபடியாக தஷ்ரீக்கினுடைய நாட்கள், அதாவது துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் பிறை 10 நாம் ஈதை கொண்டாடுகிறோம். பிறை 11, 12, 13 ஆகிய இந்த மூன்று நாட்களும் உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாட்களாக இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இந்த மூன்று நாட்களிலும் நாம் நோன்பு நோற்கக்கூடாது. அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி திர்மிதியினுடைய 622வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹஜ்ரத் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சந்தேகத்திற்குரிய நாள், அதாவது யோமு ஷக் என்று சொல்லுவோம், இது ரமலானா அல்லது ஷவ்வாலா என்ற ஒரு சந்தேகம் இருக்கக்கூடிய அந்த நாளில் நாம் நோன்பு நோற்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், சந்தேகமுள்ள நாளில் யார் நோன்பு நோற்கிறாரோ, அதாவது ரமலானா ஷவ்வாலா என்று எந்த ஒரு மனிதர் சந்தேகத்தில் இருக்கிறாரோ அவர் அந்த நாளில் நோன்பு வைத்து விட்டார் என்று சொன்னால் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்து விட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இந்த 6 நாட்கள் நாம் நோன்பு நோற்பது நம்முடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், அதை அடுத்த 3 தஷ்ரீக்கினுடைய நாட்கள், அதுக்கு அடுத்ததாக யௌமு ஷக் என்று சொல்லப்படக்கூடிய ரமலானுடைய இறுதியில் சந்தேகத்திற்குரிய அந்த நாளிலும் நாம் நோன்பு நோற்பது என்பது தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அல்லாஹ்வுக்கு பிடித்த நாட்களில் பிடித்தமான இபாதத்துக்களை செய்யக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.